அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. குறிப்பாக யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கடன் பிரச்சனை இருக்குதோ அவங்கெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி, ஆவணி மாதத்தின் பதினைந்தாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம சூரிய பகவான் வழிபாடு செய்கிறது, ராகு பிரேத்தி செய்கிறதெல்லாம் வந்துட்டு நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். இந்த அற்புதமான நாளில் நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியும் வந்து இருக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த திதியானது நேற்று இரவு ஒன்பது மணி முப்பத்தெட்டு நிமிஷம் அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சுங்க. இது இன்று இரவு பதினோரு மணி இருபத்தேழு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த நாளில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்ட்டு நம்ம ஐஸ்வரேஸ்வரர்னு சொல்லக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு செய்யும்போது நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். மேலும் இந்த நாளில் காலையில் பதினோரு மணி பதினாறு நிமிஷத்துலேருந்து மதியம் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான, அதாவது ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான மைத்ர முகூர்த்தம் வந்து இருக்குதுங்க. இந்த மாதம் மொத்தம் நமக்கு மூணு மைத்ர முகூர்த்த நேரம் வந்து இருந்தது. இது வந்து மூன்றாவது நேரம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்கக்கிட்ட ஒரு சிறு தொகையை நம்ம ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமோ இல்லை நேர்லேயோ போயிட்டு கொடுக்கறதன் மூலமாக சீக்கிரமாகவே முழு கடனும் அடைப்பதற்குண்டான அளவுக்கு பணம் சேரும். அந்த கடன் பிரச்சனையை நம்ம ஈஸியாக வந்து சமாளிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா சித்தர் குறிப்புலையும் இதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி நேரில் கொடுக்க முடியல, ஆன்லைன் டிரான்சாக்ஷனை எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மொய் கவர், அதாவது ஒரு கிஃப்ட் கவர் மாதிரி எடுத்துகிட்டு யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயர், அந்த அமௌண்ட்டு இதெல்லாம் எழுதி அந்த கவரில் ஒரு நூறுரூபா, இரநூறுபா இல்லைன்னா பத்து ரூபா கூட உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்துட்டு அந்த கவரில் வந்து போட்டு வைக்கிறது. கூடவே ஒரு பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதையும் அந்த கவருக்குள்ளேயே போடுறது, ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் போடுறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா பணவரவை அதிகப்படுத்தி சீக்கிரமாகவே கடன் பிரச்சனையிலேருந்து நம்மளை மீள வைக்கும். சரிங்களா? இப்போ அந்த கவரில் போட்ட பணத்தை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது, அப்படியே தான் வச்சுருக்கணும். நீங்கள் அவங்கக்கிட்ட கடனை வந்து இது கொடுப்பீங்க பாருங்கள், அந்த சமயத்தில் நீங்கள் கொடுக்குற தொகையிலேருந்து கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த கவரில் இருக்கிற தொகை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. ஆல்ரெடி மைத்திர முகூர்த்தம் ஃபாலோ பண்ணுறவங்க இன்றைக்கி அந்த டைமில் இன்னொரு நூறுரூபாயோ இரநூறுபாயோ அந்த கவரில் வந்துட்டு போட்டு வைங்க. இதுதான் வந்து எப்போதுமே மைத்திர முகூர்த்தம் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய பேசிக்கான ஒரு விஷயம். சரிங்களா? இந்த டைமில் நம்ம வந்து பணம் கொடுக்கணும், இல்லைன்னா எடுத்து வைக்கணும். இப்படி செஞ்சாவே நமக்கு கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட முடியும்னு சொல்லுவாங்க.
ஏற்கனவே நம்ம சேனலில் எட்டே எட்டு கல்லுப்பு வச்சு அற்புதமான பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம் நேற்று இரவு வீடியோவில் வந்து போட்டிருக்கிறேங்க. அந்த பரிகாரம் செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் கடன் இருந்தாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னா கூட செய்யலாம். இந்த நேரத்துக்குள்ளே செய்கிறது இன்னும் சிறப்புன்னு சொல்லியிருப்பேன். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர செப்டம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது என்பது குறித்து ஒரு தனி பதிவு இருக்குது. அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறதும் பார்த்திங்கன்னா இந்த டைமில் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லு. கண்டிப்பாக உங்களுடைய கடன் தீர்வதற்கான ஏதாவது ஒரு வழியை வந்து இது காட்டி கொடுத்துரும். இதை செய்கிறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது என்ன, எந்த டைமில் செய்யணும்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் பணத்தை வந்து எடுத்து வச்சுட்டோ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக கொடுத்துட்டோ இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலியான மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தா இருந்தால் கூட ஓகே தான், அதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்தது இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. சிகப்பு இல்லை அப்படின்னா ப்ளூ கலர் வந்து பயன்படுத்திக்கலாம், தவறில்லை. சரிங்களா? அடுத்தது எட்டு மிளகு வந்து நமக்கு தேவைப்படுது. இன்றைக்கி வந்து அஷ்டமி திதியும் இருக்கிறதுனால நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அஷ்டமி திதிக்காக தான் நம்ம எட்டுங்கிற எண்ணிக்கையில் வந்து மிளகையும் எடுத்துக்கிறோம். சமையலறையில் இருக்கிற மிளகையை நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதுமானது. இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ இந்த மிளகு, அகல் விளக்கு, இந்த பேப்பர், பேனா இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த பரிகாரம் வந்து எனக்கு கை கொடுக்கணும், இதன் மூலமாக கடன் அடைப்பதற்கான ஏதாவது வழி கிடைக்கணுன்ட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. ஸ்வர்ணாகர்ஷண பைரவரையும் வந்து மனதால் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம், அந்த வட்டத்தை போட்டுட்டு உள்ளே இந்த நம்பர் வந்து எழுதுங்க. ஃபைவ் செவன் ஃபோர் கொஞ்சம் இடம் விட்டுட்டு seven eight one nine eight one கொஞ்சம் இடம் விட்டுட்டு ஃபோர் எயிட். இந்த நம்பரை நான் எப்படி கொடுத்துருக்குறேனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதுக்கு கீழே உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. இல்லைன்னா உங்கள் கணவர் பேரில் தான் கடன் இருக்குது அப்படிங்கும்போது கணவருடைய பேரை வந்து எழுதுங்க. கீழே வந்து எவ்வளவு கடனோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு லட்சம் கடன் அப்படிங்கும்போது ரெண்டு லட்சம் கடன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். சரிங்களா? இதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேன்சல் எலேட் மேஜிக் சம்ஹவ்.
Cancel elate magic somehow, cancel elate magic somehow. எல்லாமே வந்து கேபிட்டல் லெட்டர் தான், சரிங்களா? எப்படி கொடுத்துருக்கணும் அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ எழுதி முடிச்சாச்சு இல்லையா? இப்போது இந்த பேப்பருக்கு மேலே நம்ம எட்டு மிளகையும் வைக்கணும். எப்படி வைக்கணும் அப்படின்னா, இருபது லட்சம் கடன் தீர வேண்டும், ரெண்டு லட்சம் கடன் தீர வேண்டும், அந்த மாதிரி எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த கடன் தீரணும் தீரணும்னு சொல்லிக்கிட்டு உங்களுடைய வலது கையால் ரைட் ஹேண்டால் இந்த பேப்பரில் நீங்கள் இந்த மிளகை ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த பேப்பர் எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு அந்த கடன் அடைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட பணம் சேர்ந்துருச்சு, இதன் மூலமாக அந்த பணத்தை வச்சு நீங்கள் கடன் அடைச்சிட்டிங்க, இப்போ நிம்மதியாக இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இது எனர்ஜைஸ் ஆகும், சரிங்களா? அதன் பிறகு நம்ம காலி மண்ணகல் எடுத்தோம் பாருங்கள், அதுக்குள்ளார இந்த பேப்பர் அப்படியே மடித்து வச்சுருங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு அப்படியே வந்து ஏற்றி வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரம் எரிய எரிய இந்த பேப்பரும் எரியும், இதுக்குள்ளே இருக்கிற மிளகும் வந்து வெடிக்க தொடங்கும். இது எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் அங்கேயே கொஞ்சம் தள்ளி உட்காந்து வேடிக்கை பாருங்கள். உங்கள் கடனெல்லாம் வந்து அப்படியே வெடித்து சதற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுடலாம், இல்லைன்னா சிங்கில் கூட நீங்கள் அப்படியே வந்து கரைச்சி ஊற்றிட்டு அந்த விளக்கை வந்து கழுவிக்கலாம். மற்ற பரிகாரங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது போல் அகல் விளக்கு வச்சு நான் பரிகாரம் சொல்லும்போது ஒரு சில சகோதரிகள் கண்டிப்பாக அகல் தான் யூஸ் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டில் கேட்குறீங்க. நான் ஏன் அது யூஸ் பண்ண சொல்கிறேன்னா அது வந்து ஹீட் ரெசிஸ்டண்ட், அதுக்காக தான் வந்து சொல்கிறது. உங்ககிட்ட வேறு ஏதாவது ஒரு இரும்பு கிண்ணம் மாதிரி இருக்குது, இல்லை பீங்கான் கப் இருக்குது அப்படிங்கும்போது அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா தேங்காய் ஓடு இருக்குது பாருங்கள், அதை கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? இது செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு நீங்கள் வந்துட்டு குளிக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. முகம் கை கால் வந்து கழுவிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். கணவர் பேரில் கடன் இருந்தாலும் யார் இந்த மிளகு அடித்தாங்களோ அவங்க ஜஸ்ட்டு வந்து அவங்கள கிளென்சிங் பண்ணிக்கணும். அதனால் நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டீங்கன்னா குளிச்சுக்கோங்க. குளிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது முகம் கை காலை கழுவிக்கோங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம், அவசியம் செஞ்சு பலனடையுங்க. அந்த கல்லுப்பு பரிகாரத்தை பண்ணிவிட்டு இதையும் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் ஏதோ ஒன்று பண்ணினீங்க அப்படின்னாவே போதும், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.